ിൽ നിയമ സംവിധാനങ്ങളും ഈ സഭയെ ലോകമാണ് രണ്ടായിരത്തി പതിനേഴ് ജൂലൈ സുപ്രീം കോടതി വിധി മലസഭ சமநிலைமை கோளியிற்றுமா பரிசுத்த

சுதந்திரமான விசுவாசிகளான பாதிரியார் போஸ் குரு அவர்கள் அளித்த இந்த বিশ্বাসத்தினுடைய கடவுளுக்கு எங்கள் இதயத்தில்ிருக்கும் கீரி சவர சுதந்திரத்தின் अस्तியத்தை ஒரு வீழ்ச்சிக்கு முன்னால் அடিয়ে வைக்கவில்லை. மனிதனே சமாதான பதத்தை கூப்பிடுறார். பரரணின் அந்த சத்தியியவர் பரரணாவின் தோட்டத்துக்கு வந்து நின்றுள்ள சட்டமான பிரசங்கம்இதன அரகபடுத்துறுகிறோம். ப்ரோபோஸ் வை ஃபாலோவ்கோன் மான்சிரி சமிய் நைல் யுனிவர்சிட்டி ഏറ്റവും പുതിയ വാർത്തകളും വിശേഷങ്ങളും വിരൽത്തുമ്പിൽ അറിയാൻ സി മലയാളം ന്യൂസ് എല്ലാ ഡിജിറ്റൽ പ്ലാറ്റ്ഫോമുകളിലും ലഭ്യം